Seidhi Alasal நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அரங்கத்திற்கு வந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளரும் நீண்ட காலம் பத்திரிகை துறையில் பல நிறுவனங்களில் பணியாற்றி அனுபவம் வாய்ந்த ஜோதி நரசிம்மன் அவர்களை நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ராகுல் காந்தி இன்னைக்கு வந்து வாக்காளர் உரிமை மீட்பு பேரணி, அந்த பேரணிக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் போயிருக்காரு. அவர் போன காரணம் என்ன? இல்லை இங்கே காங்கிரஸ் வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு விஜய் சொன்னதுனால காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாமே இந்த தடவை வந்து ஆட்சியில் எப்படியும் பங்கு வாங்கணும், அதனால் வந்து இவங்க எல்லா அரசியல் தலைவர்களும் இதை போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு போயிருக்காரா, இல்லை வந்து அவர் கூட்டணியை பலப்படுத்தி தக்க வச்சதுக்கு போயிருக்காரா?
விஜய் அறிவிப்பு வந்து ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு விஜய் அறிவிச்சிருந்தார். குறிப்பாக அதை காங்கிரஸ் மனசில் வச்சு தான் அந்த அறிவிப்பை கொடுத்தார். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு தலை தூக்கவே முடியாத நிலைமை இருக்குது. இப்போ எப்படி பிஜேபி இருக்கோ அதே நிலைமை தான் காங்கிரஸுக்கு இருக்குது. எம்எல்ஏ ஆகிறான் தவிர அதிகாரத்தில் பங்கெடுக்க முடியல. அதுக்கான மெஜாரிட்டியாக அண்ணா திமுக திமுக மாற்றி மாற்றி இவங்க தான் ஆட்சி அமைக்கிறாங்க தவிர காங்கிரஸ் ஆட்சி அமைக்க முடியல. இதே நிலை தொடர்ந்து நீடிச்சா காங்கிரஸ் இன்னும் கொஞ்ச நாளானா கழுத்து செஞ்சு கட்டெரும்பான கதையாக காணாமல் போனதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஆனால் இங்கே இருக்கிற காங்கிரஸ் சட்டம் எம்எல்ஏவாக இருக்கட்டும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கட்டும், அவங்களுக்கு அதிகார வெறி இன்னும் இருக்குது. எப்படியாவது அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு வெறி இருக்குது. அதற்கான வேலையோடும் செய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் வெளியிட்டிருக்க நிறைய அறிவிப்புகளுக்கு காங்கிரஸ் கட்சி செல்வ பெருந்தகை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. அந்த இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இவங்ககிட்ட பேசினா சரியாக வராது. அதிகாரத்தை ப பகிர்ந்து கொடுக்கணும், நம்ம இது சரி செய்யணும் அப்படின்னா தலைமைகிட்ட பேசினா சரியாக இருக்கும் அப்படின்னு தான் ராகுல் காந்தி இந்த பேரணியில் கலந்துக்கிறதுக்காக ஸ்டாலின் இங்கேருந்து போயிருக்காரு. தலைமையோட நெருக்கமாக இருக்கிறதுனால இங்கே அதிகார பகிர்வு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்காது, அதை வச்சு நம்ம மூவ் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஆனால் விஜயோட மூவ்மெண்ட்டு எப்படி இருக்குன்னு கேட்டால், ராகுல் காந்தி விஜய் ஸ்கைப்பில் பேசிக்கிற மாதிரியே ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. விஜய் காங்கிரஸ் கட்சி விஜயோட கூட்டணி சேர்றதுக்காக எண்பது சதவீதம் வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. நடந்தாலும் நடக்கலாம். அப்படி நடந்துச்சுன்னா மீண்டும் காங்கிரஸ் வந்து தமிழகத்தில் தலை தூக்குறதுக்கான ஒரு பெரிய அரிய வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு.